மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் நப்பின்னையையும் கண்ணனையும் துயில் எழுப்புகிறார் என்று பார்க்கிறோம். இந்த பாசுரத்தில் அவள் எப்படி சொல்கிறாள் என்றால், கண்ணனை சொல்லும் பொழுது சிற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் அப்படின்னு சொல்கிறார். சிற்றார் என்றால் எதிரிகள், வெப்பம் என்றால் அவர்களுக்கு அந்த அழிக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுப்பது, அதெல்லாம் சொல்றதுக்காக அதை கொடுக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய விமலா, குற்றமற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க யாரை சொல்கிறாள்? கண்ணனை சொல்கிறாள். அப்ப கண்ணன் எதிரிகளுக்கு இது போல் இருக்கிறான் என்று சொன்னால் இல்லையா, இப்ப இதே ராமாயணத்தில் இது போல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. எங்கே என்றால் சுக்ரீவனுக்காக வாலியை ராமன் கொன்று விட்டார். சரியா? அப்ப கொன்ற பிறகு சுக்ரீவன் அந்த வாலியின் உடலின் மீது படுத்துக்கொண்டு அழுகிறான். அண்ணா, நான் உன்னை கொன்றுவிட்டேனே என்று அழுகிறான், புலம்புகிறான். அதை பார்த்து ராமனின் கண்களில் கண்ணீர் வருகின்றதாம். இப்ப இந்த இடத்துல இந்த செற்றார்களை நம்ம கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். செற்றார் என்றால் எதிரிகள்னு சொன்னோம். பகவானுக்கு எதிரிகள் உண்டா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்ப இந்த காட்சியை பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்று புரியும். என்ன அப்படின்னா, பகவானுக்கு எதிரிகள் கிடையாது. தன்னுடைய பக்தர்களுக்கு யார் துன்பம் கொடுக்கிறார்களோ அவர்கள் எதிரிகள். சரி, அப்படி பார்த்தால் இங்கே வாலி சுக்ரீவனுக்கு துன்பத்தை கொடுத்தான், அதனால் அவனை கொன்றார். இப்பொழுது சுக்ரீவன் அழுகிறான். இப்ப ராமனின் மனதில் அவன் எதிரி என்று இருந்திருந்தால் அவனுடைய கண்களில் கண்ணீர் வந்திருக்காது, ராமனுடைய கண்களில் கண்ணீர் வந்திருக்காது இல்லையா? இப்ப சுக்ரீவனுக்கு எதிரியாக இருக்கும் பொழுது இவரும் எதிரி என்று நினைத்து கொண்டார். இப்பொழுது சுக்ரீவன் அண்ணன் என்று நினைத்து அழுகிறான். உடனே இவரும் தன்னுடைய அண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நினைத்து அழுகிறாராம். ஆக பக்தனுக்கு யார் எதிரியாக இருந்தாலும் இவருக்கும் எதிரி, பக்தனுக்கு உறவாக இருந்தால் இவருக்கும் உறவுதான். மகாபாரதத்துல அழகாக துரியோதனன் கேட்பான் கிருஷ்ணன் கிட்ட, ஏங்கண்ணா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எனக்கும் உனக்கும் எந்த ஒரு விரோதமும் கிடையாது, பிறகு நீ ஏன் என்னை விரோதியாக பார்க்கிறாய் அப்படின்னு கேட்டோன்னே கண்ணன் அழகா சொல்லுவாராம், பாண்டவர்கள் எனக்கு உயிர், பாண்டவர்களுக்கு நீ துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாய், நீ அவர்களை விரோதியாக பார்த்து கொண்டிருக்கிறாய். அப்படி என்றால் பாண்டவர்களுக்கு நீ விரோதி, பாண்டவர்களுக்கு விரோதி என்றால் நீயும் எனக்கு விரோதிதான். அப்ப என்னுடைய பக்தர்களுக்கு யார் துன்பம் கொடுத்தாலும் அவர்கள் எனக்கு விரோதிதான் அப்படின்னு சொல்றாராம்.
அடுத்ததாக ஒரு காட்சி, தண்டகாரண்யம். அங்க நடக்கக்கூடிய விஷயம் என்ன சொல்றாங்க, ரிஷிகள் அனைவருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ராட்சசர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை எல்லாம் ராமன் அழிக்கிறார். ஒரு 14,000 ராட்சசர்களை அழித்திருப்பார். அப்படி அழித்த உடனே அவருடைய திருமேனி முழுவதும் அப்படி ரத்தம் காயங்களாக நிறைந்து அங்கே குடிலில் இருக்கக்கூடிய சீதையை காண சொல்கிறார். பார்த்த உடனே சீதை என்ன செய்திருப்பாள் ஒரு முறை யோசித்து பாருங்கள். இங்கேதான் அவள் மாதா, தாயார், பிராட்டி அந்த குணத்தை நாம் காண முடியும். அவள் ஓடி வந்து ராமனை அப்படியே ஆலிங்கனம் செய்து கொள்வாளாம். அவ்வளவு ஆனந்தமா. ஏனென்றால் அவளுக்கு ஒரு கவலை இருந்தது இல்லையா, ரிஷிகள் இத்தனை பேர் இவ்வளவு துன்பப்படுகிறார்களே, ராமன் இன்னும் அவர்களுக்காக எதையும் செய்யவில்லையே, அவர்களை எப்படி காப்பது என்று அந்த தாயாரின் காருண்ய உள்ளம் வருந்தி கொண்டிருந்தது இல்லையா, அந்த வருத்தம் இப்பொழுது நீங்கியது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ராமனை ஆலிங்கனம் செய்து கொண்ட உடனே ராமனின் அந்த சரீரத்தில் இருந்த அத்தனை காயங்களும் ஆறி எப்படி ராமனுடைய உடல் முதலில் மென்மையாக இருந்ததோ அதுபோல் மாறிவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. இங்க அவரிடம் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார்கள். அவருக்கு ஒரு குற்றம் இருந்தது, அந்த குற்றமும் நீங்கியது. ராமனுக்கு என்ன குற்றம் இருக்க முடியும் என்றால் அந்த குற்றத்தை சுமத்தியவள் சீதையா. இவர் வனத்திற்கு கிளம்பும் பொழுது சீதையை வேண்டாம் என்று சொல்கிறார். உன்னை எப்படி வனத்தில் வச்சு ரட்சிப்பது, அதை அங்கு வைத்துக்கொண்டு உன்னை வைத்துக்கொண்டு ரட்சணம் செய்வது மிகவும் கடினமாகுமே, அது ஒரு வனமாகுமே அப்படின்னு சொல்லும் பொழுது சீதை சொல்வாளாம், உனக்கு அவ்வளவுதான வலிமை ராமா, ஒரு பெண்ணை உன்னால் ரட்சிக்க முடியாதா? நீ எப்படி ஒரு ராஜ்யத்தில் இருந்து கொண்டு பிரஜைகளை ரட்சிப்பாய், உனக்கு அந்த திறமை கூட இடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சொல்வாளாம். இன்று அந்த குற்றம் அற்று போனது, நீங்கி போனது. எப்படி? இத்தனை ராட்சசர்களை அழித்து அந்த ரிஷிகளை காப்பாற்றியதன் மூலமாக அந்த குற்றமும் நீங்கியது. மகாபெரியவா சரணம்.